அன்பே சிவம் மனமே குரு உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி சூரிய ஒளி சின்ன குழந்த இருக்குது அது பிறந்த குழந்தை தானே அதுக்கு சூரியன் சந்திரன் தெரியுமா தெரியாது ஆனா பெத்தபோது சூரிய ஒளியில் காட்டு குழந்தை அப்படின்றாங்க எதுக்கு கண்ணு நல்லா தெரியத்துக்கு இல்ல சூரியன்லேருந்து இருந்து ஒரு சக்தி கிடைக்குது அது மனிதனுக்கும் கிடைக்குது குழந்தைக்கும் கிடைக்குது இந்த உலகத்துக்கும் கிடைக்குது சூரியன் ஒன்று வரலன்னா இங்க ஒரு உயிர் கொடுக்காது ஒரு கடவுள் கூட இங்கே நிக்காது கடவுள் அஞ்சு ஏற்றுப்படுவோம் அதனால் சூரியன் தான் எல்லாத்துக்கும் சூரியனும் சந்திரனும் தான் இந்த உலகத்தை காப்பாற்றினுக்கு அதான் கடவுளை அதனால் அந்த சூரிய வெப்பம் வந்து இந்த குழந்தை கண்ணில் பட்டதுன்னா கண் நல்லா தெரியும் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் வளர்ச்சி வரும் சூரிய ஒளிப்படாத இடங்கள் வளர்ச்சி இருக்காது குன்னி போயிடும் ஒரு பயிர் விவசாயம் வச்சின்னா வெயில் படலைன்னா அந்த இடத்துல பயிர் சரியாக வராது பயிர் வராது ஆமாம் அந்த ஒளி விழுந்தால் தான் சூரிய ஒளி விழுந்தால் தான் அந்த விவசாயமே நல்லா வளருவாங்க அது மாதிரி இந்த குழந்தைங்களேத்தன போய் அந்த சூரிய ஒளியில் காட்டுவாங்க அந்த குழந்தை வளரணும்னுட்டுக்காக அதுக்காக காட்டுறாங்க ஆசை பற்று பண்பு அருள் ஆசை பற்று பண்பு அருள் பண்பு எல்லாம் வந்து இங்கே நம்ம சொல்லிக்கிறது அது வந்து பழக்கத்தில் வர்றது ஆனால் ஆசை பாசம் அது இயற்கை அது உடலோடு வந்தது

இன்பத்துன்பது எப்பவுமே ஒரு மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் அதுதான் நிதர்சனம் அது பணக்காரா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் இந்த ரெண்டையுமே தான் போனோம் வேற வழியே கிடையாது ஆனால் எங்க மனுஷ வேதனை போறானா ஒரு மனுஷ சந்தோஷமே பட்டுன்னு வந்தால் யாரும் நான் சந்தோஷமாக்குறேன் போதும் சாமி யாரும் சொல்ல போதே கிடையாது ஆனால் ஒரு அடி வாங்கணும்னா ஒன்று அழகுறோம் ஊர்ல யாருக்கும் வராத கஷ்டம் எல்லாம் எனக்கு வருது சாமி இதுக்கு தீக்கத்துக்கு என்ன வழி அப்படின்னு அழுகுதுக்கு காரணம் என்ன நல்லா இருந்தால் யாரும் தேடி போக வேண்டிய வேலையை கிடையாது ஏன் உழைப்பு நான் நல்லா இருக்கிறேன் நான் ஏன் போனோம் அப்படின்னு சொல்லுவாங்க நெஞ்ச நிமித்தினேன் ஆனால் அடிப்பட்டவன அவன் வாழலாம் சொல்லிட்டுனே எங்கே போனால் இந்த துன்பத்துலேருந்து வெளியே வருவேன் அப்படின்னு அங்கே தேடி போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது அப்போ கஷ்டம் வந்தால் அதை பெருசாக பேசுவோம் அப்போ அங்கே முருகனுக்கு ஏன் திருக்கல்யாணம் பண்ணுறான்னா இன்ப துன்பம் இணைஞ்சது தான் வாழ்க்கை இரவு பகல் இணைஞ்சது தான் உலகம் இது ரெண்டையும் ஒன்றை தொடர்ந்து ஒன்று வந்தே தீரும் அப்போ முருகன் எப்படி பேலன்ஸ் பண்றான் அந்த மாதிரி நீயும் ரெண்டுத்தையும் சமமா ஏற்றுக்கினா முருகன் ரெண்டு முன்னாடி கட்டி எப்படி சந்தோஷமாகறானோ அந்த மாதிரி இங்க வாடக்கூடிய எல்லாரும் சந்தோஷப்படுவோம் ஆனால் உன்னை சார்ந்து இதுதான் முருகர் தான் பிடிச்சு போனார்னா பள்ளி கோச்சிப்பா செய்யணும் தெய்வான கோச்சிப்பாங்க அவர் என்ன பண்ண நடுவில் நின்று ரெண்டு பேரும் பேலன்ஸ் பண்ணி போறாரு அப்போ நம்ம இன்பத் வாழ்க்கையில வரும் ஆனா சந்தோஷம் வரும்போது ஆணவத்திலேயும் ஆடாத துக்கம் வருமா சுகந்தம் போயிடாதா எது வந்தாலும் இது அவன் இல்லாமல் வேற ஒருத்தரால் கொடுக்க முடியாதுன்ற உண்மையை புரிஞ்சு நீ நடுநிலைமையில் வாழ்ந்தால் அந்த முருகன் அன்றைக்கி எப்படி சந்தோஷமாகறானோ இல்லறதுல இருக்கிற நானும் அந்த முருகன் மாதிரி சந்தோஷமாக வாழ்கிறேன் அதுக்கு தான் அங்கே திருக்கல்யாணம் பண்ணி காட்டுறாங்க ஆனால் திருக்கல்யாணம் உண்மையிலே வேறு ஒரு திருக்கல்யாணம் நடக்கும் முருகன்றதே நம்ம தான் முருகன்றவன் தான் மூச்சு சரிங்களா அதனால தான் அவனுக்கு வந்து என்ன பண்ண ரெண்டு பொண்டாட்டி காட்டின காரணமே இந்த இடிபீங்கலையும் முருகனை போய் சேரணும் அதனால தான் ஒன்று கருப்பாக இருக்கும் ஒன்று சௌப்பாக இருக்கும் முன்னெல்லாம் படம் போடும் இப்போ தான் வந்து எதுக்குமே ஒரு அர்த்தம் இல்லை முருகர் படம் வாங்கணும்னு வச்சுக்கலாம் முன்னெல்லாம் எங்கள் வீட்டில் வீடு ஏறியதுக்கு முன்னாடி ஒரு படம் இருந்தது அந்த படத்தில் வள்ளி தெய்வானையோடு முருகர் காட்சி தருவார் ஒரு பக்கம் ரைட் சைடில் இருக்கும்போது பக்கம் இருக்கும்போது அங்கே சூரியன் இருப்பார் இந்த கையில் தாமரை இருக்கும் ஒரு பக்கம் ஒரு அம்மா இருப்பாங்க அவங்க கையில் அள்ளி இருக்கும் அந்த பக்கம் சந்திரன் இருப்பார் சந்திரன் இருப்பார் அப்போ அங்க என்ன குறிக்க வராங்க இடைகளை சூரியகலை இவன் சுழுமுனையா முருகன் இருக்கிறாருங்க சூரியன் வந்தால் தானே தாமரை மலரும் அப்போ அது சூரியகலை அள்ளின்றது சந்திரன் வந்தாதான் மலரும் அங்கே சந்திரகலை இந்த ரெண்டும் ஓடுது இந்த ரெண்டும் எங்க ஓடுது முருகன்ற சுழுமுனையை தேடி ஓடினால் முக்தி நிச்சயம் ஆனால் இப்போ முருகப்படம் வாங்கினீங்கன்னா எல்லா இடத்துலையும் தாமரை தான் இருக்கும் அள்ளின்ற அந்த வித்தியாசத்தை காட்டுறது ஏன்னா அங்கே ஞான சுரூபத்தை அங்கே காட்டுறதே கிடையாது தாமரையா போட்டுருக்கு தாமரை மாதிரி இருந்தா போதும் அது வெள்ளையா இருக்கணுமே அது அள்ளின்றதே அவங்க காட்டுறது இல்லை இந்த நோக்கம் நம்ம மகான்கள் நம்ம பெரியவங்க செஞ்ச எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் எங்க சுத்தினாலும் ஞானத்தை தோண்டி தான் வருவாங்க சாமர்த்தியங்கிறவங்க அதில் உண்மையை புரிஞ்சுக்கணும் தனக்கு வேண்டியதை எடுத்துக்கணும் தனக்கு வேண்டாததை விட்டுணும் சரிங்களா தான் நம்ம அதனாலதான் சாமி கற்பூரம் ஏற்றுவேன் ஊதத்துக்குழுத்துவேன் அதுக்கப்புறம் பாடம் பண்ணுங்க அதெல்லாம் சம்பிரதாயம் நீ சம்பிரதாய சரக்கை மட்டும் முடிச்சுக்க விளக்கு ஏத்தனையா பாடம் பண்ணு வேற எதுக்கும் அங்கே வேலை இல்லை வேற யாருக்கும் வேலை கிடையாது நீ உண்டு பாடம் உண்டு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா எல்லாத்துலேயும் ரெண்டு பொருளும் கலந்தது தான் அதில் உனக்கு தேவையானதை எடுத்துக்கள சிட்டர்களும் இருக்காங்கய்யா இவங்க எல்லாருமே வந்து கடவுளை தேடி வராங்க இதுல வந்து சிவன் அடியார்கள் வந்து ஒருத்தங்க வர்றாங்கல்ல ஐயா சிவன் அடியார்கள்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இப்ப அவங்க வந்துட்டு ஒரு சிவன் ராத்திரி இந்த மாதிரி வரும்போது மட்டும் தான் சிவனை கும்பிடுறாங்க சிவனுக்கு தேவையானதெல்லாம் செய்யறாங்க ஆனா அவங்களும் சிவனை தான் தேடுறாங்க ஆனா அவங்க வந்து எல்லாருமே சாப்பிடுற சாப்பாடு விஷயத்துல இந்த நாண்வெஜ்ல இருந்து எல்லாமே சாப்பிடுறாங்க ஆனா சிட்டர்களும் மகான்களும் இந்த நான்வெஜ்ஜை தவிர்த்துட்டு அசைவா இதுலயே போய் இவங்க ரெண்டு பேருக்கு என்னங்க வித்தியாசம் ரெண்டு பேருமே கடவுளை தானே தேடுறாங்க சிவனடியார்கள் என்றவங்க சைவம் இருக்கிறாங்க சைவத்துல அடிப்படையா இருக்காங்க சிவனையே சார்ந்து இருக்கிறாங்க மத்தவங்க சிவனை கும்புறாங்க ஆனா சிவனடியார் சொல்றது கிடையாது சிவனடியார் சொல்றாங்களா யாரோ ஒரு குரூப் தான் நான் சிவனடியார் சொல்லி மகான்கள் சித்தர்கள் எல்லாரும் சிவனை தான் கும்பிட்டாங்க சிவனை தான் அடைஞ்சாங்க ஏன்னா சிவனுக்குன்னு தனியாக ஒரு உருவம் இல்லை யார் எப்படி பார்க்குறாங்களோ அவன் அப்படியாவே வந்து நிற்பான் அவன் அப்படி வந்தால் மட்டும்தான் அவனுக்கு பேர் சிவம் இப்படி தான் இப்படி தான் அடையாள படித்துட்டா அது சிவப்பொருள் இல்லை அது அவ பொருள் அது சிவம் இல்லைன்றது அவம் அது இல்லைன்றது தான் உண்மையான சிவ கோலம் எப்படின்னா நீ எந்த வடிவத்தில் பார்த்தாலும் எந்த கோலத்தில் பார்த்தாலும் அப்படியே வந்து நின்னால் அதுக்கு பேர் சிவம் ஆனால் இங்கே சிவனடியார்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா சிவன் வந்து பூசி பூசியிருப்பார் சாம்பல் அடைஞ்சிருப்பார் முடி வச்சிருப்பாரு கங்கை ஓடும் கயிறு பாம்பு இருக்கும் அவர் தான் சிவனடியார் இல்லை சிவபானம் தான் சிவனடியார் ஆனால் சிவனுன்றது அது இல்லை இங்கே சிவனடியார்கள் கூட்டம்லாம் எதை நோக்கி ஓடுதுன்னா இங்கே பௌர்ணமிக்கோ வேற ஒரு நல்ல நாளா தேடி திருவாசகம் படித்தோமா நாளத்தை அடிச்சோமா அதோடு போனோமான்னு போகிற கூட்டங்கள் இவங்கெல்லாம் சிவனை அடைய முடியுமா அடைய முடியாது ஆனால் அவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்குது ஆனால் வழி தெரியல திருவாசக எல்லாத்தையும் சொன்ன ஒரு கடைசியா என்ன வார்த்தை சொன்னாரு எல்லாத்தையும் படிச்சுட்டா இதோட பொருள் உணர்ந்த படிப்பா இருக்க அல்லாது இவ்வளவுத்தையும் நான் எதுக்காக சொன்னா இவ்வளவுத்தையும் படிச்சதுனால நீ முக்தி அடைஞ்ச மாட்ட ஆனா இந்த படிச்சதுக்கான பொருளை உனக்கு உணர்ந்தா பொருள் உணர்ந்தால் மட்டும்தான் நீ சிவத்தை அடைய முடியும் கடைசியில வரி எழுதுற காரணம் என்ன அப்போ எந்த எல்லாம் எதை யார் யாரோனா எந்த வழிமுறை சேர்க்கணும் ஆனால் இலக்கு அங்கே போய் சேருமான்றத பாத்துக்கணும் நமக்கு முன்னாடி ஆயிரம் பேர் சிவனடியார இருந்தான் ஆனா ஊர் போய் சேர்ந்தாங்களா இல்லைன்னா நான் அதை வேலை செய்யறது புரோஜனமா பிரோஜனம் ஒரு வேலை செய்கிறோம் சம்பளம் வராம நான் ஏன் வேலை செய்யணும் வேலை செய்யறது அர்த்தமே இல்லாத போய்டுமா அந்த மாதிரி ஒரு பாதை தான் குறிக்கோளா அவனை போய் அடையணும் அவனை போய் அடையலைன்னா எல்லாமே வீணு

சீடர்களாக தான் இருந்தோம் அங்கே வேற யாரும் குருக்கள் கிடையாது எல்லாம் உபதேச குருமார்கள் ஐயா சொன்ன உபதேசத்தை கற்றுக் கொடுக்குறவங்க ஐயா சமாதி ஆயிட்டாரு இப்ப ஐயாவை குருன்றோம் அடுத்து அடுத்து வரப்போகிறோம் எல்லாரையும் குருன்னா எல்லாம் ஒன்றாகிடுமா ஒன்றும் ஆகாது ஏனால் அங்கே உள்ள உக்காந்தோட கோலம் என்ன அவர் எந்த கோலத்தில் உட்காந்துக்கிறார் அது சச்சிதானந்த நிலை சச்சிதானந்த சொரூப நிலை உருவத்தில் இருந்த ஒருத்தர் எந்த உருவத்துக்கும் அடங்காத ஒரு நிலையில் தான் சச்சிதானந்த சொரூபம் அது யார் இருக்க முடியும் அப்படின்னா இறைவனால் மட்டும்தான் அந்த நிலையில் உட்கார முடியும் சொருபோனாலே நம்ம அறிவுக்கு எட்டாத ஒரு வடிவம் அது வடிவம்தான் ஆனால் நம்ம அறிவால் அதை உணரவே முடியாது அது அனுபவித்தால் மட்டும்தான் தெரியும் அப்போ அவர் அந்த கோலத்தில் உக்காந்துக்கிறாருனா அவரை எல்லாரையும் சொல்கிற மாதிரி குருன்னு சொன்னால் இங்கே இருக்கிறவங்களும் அவரும் ஒன்றாகிட முடியாது அப்போ அந்த டிஃப்ரெண்ட்டை காட்டணுன்றதுக்காக சொன்னது தான் அவரோட கோலத்தை அடையாளப்படுத்துறதுக்கு தான் அங்கே சத்குருன்றோம் சரிங்களா உடலோடு இருக்கும்போது அவர் குருவை சொன்னோம் அவரே அதுதான் சொன்னார் நீ இதோட நெத்திக்கப்பா நீ வேற ஒன்றும் சொல்ல வேண்டாம் ஆனால் உடலை கடந்து அவர் ஜீவஸ்வரூபமாக ஆனதுக்கப்புறம் சுரூபானந்த நிலைக்கு போனதுக்கப்புறம் அது சுரு சச்சித சுரூப சச்சிதானந்த சுரூப அப்போ அந்த விஷயத்த நம்ம வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தை தான் சர்க்குரு அப்படி ஒரு நிலையை எட்டி பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் அது சாத்தியம் சரிங்களா இங்கே வாழக்கூடிய யாருக்கும் அப்படி ஒரு நிலை எட்டாது அப்படி ஒரு நிலையை அடைஞ்சவங்களால இங்கே வாழ முடியாது அதெல்லாம் ஐயா ஒரு விஷயத்த சொல்லாரு இங்க அவர் உக்காந்து பேசுறாரு நானே இல்லை அப்படின்னு யாரும் நினைச்சிடாத நினைக்காதீங்கன்னு சொல்லும் போது இங்க ஒரு அம்மா அழுகுறாங்க அப்படி சொல்லாதீங்கயா அப்படி சொல்லாதீங்க அப்படி சொல்லும் போது அவரு ஒரு முறை உரைக்கிறாரு நானும் அப்ப அங்க இருந்தேன் எப்பவுமே நான் அவர் கூட நின்றுதே கிடையாது ஏன்னா அவரை எப்பவுமே தூரம் பண்ணுதான் பார்க்கணும் தெய்வத்தை தூரம் நின்றுதான் தரிசிக்கணும் அந்த மாதிரி எப்பவுமே அவர் கூட நிற்க மாட்டேன் அவர் நின்று அவரோட ஒரு ஒரு அசைவ நான் அப்படியே தூரமா இருந்துதான் வேடிக்கை பார்ப்பேன் அப்போ அவர் சொல்ற நான் இல்லை நான் வரல அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லும் போது ஒரு அம்மா இங்க சொல்றாங்க ஐயா அப்படி சொல்லாதீங்கன்னு சொல்லும் போதே அவர் அவங்க அந்த அவங்கள பாக்குறாரு அந்த பார்வைக்கான அர்த்தமே வேற நீ எதை எதுக்காக நீ கதறனா நான் இந்த உருவத்தில் இல்லைன்னு நினைக்கிறதுனால தானே அழுகுற அப்படி சொல்லாதீங்க ஏன்னு சொல்ற நான் உருவத்தை கடந்த ஒரு நிலைக்கு போக போறேன் அப்போ நான் இவ்வளோ நாள் நான் அதை தான் சொல்லினேன் அது உனக்கு தான் அந்த பார்வையோட மோக்கமே அவரோட ஒரு ஒரு அசைக்கும் ஓராயிரம் அர்த்தம் சொல்லலாம் நம்ம அதை நம்ம தூரமானது பார்க்கணும் அப்படி பார்த்தால் மட்டும்தான் அது சாத்தியம் இல்லைன்னா அது உணரவே முடியாது அந்த பார்வைக்கு இவ்வளோ பொருள் இருக்குது நான் போகிறேன் எந்த ஒரு நிலைக்கு போக போகிறேன் உருவத்தில் இந்த அடையாளத்தில் இருந்து அடையாளம் இல்லாத ஒரு நிலைக்கு போக போகிறேன் ஆனால் அடையாளம் இல்லாத ஒரு நிலை தான் உன் கூட வர முடியும் உருவத்தில் உட்காந்துக்கும்போது நான் இங்கே இருப்பேன் அங்க போனால் நீ நினைச்சா உன் பக்கத்துல நான் இருக்கேன் நினைச்சா உனக்கு இதுதான் அந்த ஒரு பார்வைக்கு நினைச்சு பார்த்து போய்லாம் அந்த பார்வைக்கு இவ்வளவு அர்த்தம் இருக்குதுன்னு அதை தூரமா வந்து தசிக்கும் அவர் பார்வைக்கு அவரோட சொல்லுக்கு எவ்வளவுக்கும் ஒரு ஒரு அசைவுக்கும் ஓராயிரம் விஷயங்கள் இருக்கு அத நாம அசைப்படணும் இவர் அங்க பார்த்தார என்ன காரணம் அப்படின்னு நாம அசை போட்டால்

நான் எனக்கு ஒரு எல்லை இல்லை நான் எல்லை தான் அடைஞ்சிட்டேன் ஒரு எல்லை இல்லைன்றத அவரோட ஒரு ஒரு சொல்லும் நிரூபிக்குது நான் இந்த வார்த்தை சொல்லும்போது நீ கலங்கலாமா என் குருநாதர் எங்கே போறாரு என் குரு தான் நிரூபிறாரு அப்படின்னு நீ சொல்லாம உனக்கு அட வரலாமா அப்படின்றது தான் அந்த ஏக்கம் அப்போ நான் சொன்னது உனக்கு விளங்கலையோ அப்படின்னு அந்த ஏக்கமும் அதில் இருக்கு கோபமாக இருக்குது அந்த ஏக்கமாக இருக்குது அப்போ நம்ம குருநாதர்ன்றவர் வேற நம்ம அறிவை கொண்டு அதை சிந்திக்கவே முடியாது அதனால தான் நம்ம குரு பூஜை பண்ணது கூட நாம் நம்ம குருநாதருக்கு பண்ணணும்னு நினச்சி பண்ணியிருந்தால் அது நல்லா இருந்திருக்காது அவரு அவரோட குருநாதர் பண்ணால் எப்படி இருக்கும் நம்ம முதல்ல சிந்தித்த விதமே அவருக்கு ஒரு குருகிறார்ப்பா அந்த குருநாதருக்கு அவர் பண்ணால் என்ன பண்ணுவார் அப்படின்னு யோசிச்சதோட விளைவு தான் இவ்வளோ விஷயமா அதனால தான் அவர் பண்ணாரே நாங்கள் பண்ணலன்னு சொல்கிறது காரணமாக தான் நம்மளோட அதுதான் ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு எல்லையை தாண்டி போய் பார்க்கணும் இந்த வீட்டில் இருந்து பார்த்தால் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் தெரியும் இந்த மாடியில் போனால் ஒரு குறிப்பிட்ட அளவு தெரியும் இந்த ஆகாயத்தை தானால் அதோடய வியூவே வேறு அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவர் சொல்லக்கூடிய விஷயத்த அந்த கோணத்தில் என்ன பார்த்தா ஒரு விஷயமா அவர் சொன்னால் அவர் யோசித்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நாம் யோசித்தா அவரோட விரிவே வேறு மாதிரி அது ஆகாயம் மாதிரி நீண்டுகினே போகும் நமக்கு அப்படி ஒரு சாமர்த்தியம் இருந்தால் அவரோட ஸ்பீச்சை விட்டு அவரோட நிலையிலேருந்து அதை சிந்திச்சு பழகி பாருங்க அவரோட பிரம்மாண்டம் என்னன்றது தெரியும் சரிங்களா நாளையிலேருந்து அதெல்லாம் பண்ணணும் ஆகா அவர் நல்லா பேசுறாருங்க அப்படி போகக்கூடாது சரிங்களா அந்த மாதிரி சிந்திக்கணும் நன்றிமாடி அதனால எனக்கு நினச்ச பத்தி அவர் இருக்கும் போதே விட சமாதி நிலைக்கப்புறம் என்னோடய என்னோட நிலைகளும் மாறிச்சு என்னோட ஆக்டிவிட்டி ஃபுல்லாக இல்லைன்னு ஐயாவை பற்றி முழுமையாக புரிஞ்சுக்கிட்டாங்கய்யா அதில் இன்னும் நான் அனுபவிச்சிட்டீங்க ஒவ்வொரு செகண்டும் நான் அனுபவிச்சிட்டு இருக்கேன் நல்லது நல்லது நன்றிங்கய்யா பாடம் பண்ணுங்க கண்டிப்பாக சந்தேகத்துக்கு வேலையே கிடையாது பாடத்தை பண்ணுங்கன்னா தெளிவுகள் தானாவே கிடைக்கும் கண்டிப்பாக சரிங்களா